நடிகர் ரஜினி நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் என்று படக்குழு அதிகாரபூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தாசே ஞானவேல் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள திரைப்படம் வேட்டையன். இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ராணா ரகுபதி, பகத் பாசில், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். வேட்டையன் படப்பிடிப்பு முடிவடைந்து இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதனிடையே வேட்டையன் திரைப்படத்தின் பணிகள் முடிவடையாத காரணத்தால் படத்தின் வெளியீட்டு தேதியில் மாற்றம் இருக்கும் என சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக புதிய போஸ்டர் ஒன்றை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் அனிருத் இசையமைத்துள்ள மனசிலேயோ என்ற முதல் பாடல் செப்டம்பர் 9ஆம் தேதி வெளியாகும் எனவும் படக்குழு தெரிவித்துள்ளது.